ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் எடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ குழப்பலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எங்கே இதெல்லாம் வந்து உனக்கு வந்து தெரியாமல் தான் நடந்ததுன்னு சொல்லிட்டு வந்து வெண்பா மேலே வந்து சத்தியம் பண்ணு. எப்படி வந்து சத்தியம் பண்ணுவான்? அவர் தான் வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சதுதானே வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணான். அப்படி இருக்கும்போது வந்து என் பிள்ளையை வந்து நான் வந்து எதுக்காக வந்து பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சுடர் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஓவர் ஆக்டிங் வந்து பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து தேவையில்ல, அவள் வந்து தெரிஞ்சதான் வந்து பண்ணான். என் குழந்தைய வந்து நான் வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து நான் வந்து பலிகடாவாக ஆக்கணும், அதெல்லாம் வந்து தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா சுடர் வந்து அப்படியே ஸ்கோர் வந்து பண்ணுறாங்க. உடனே மல்லியை வந்து எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. என்ன இவ வந்து சத்தியம் வந்து வைப்பாளா, எனக்கு எதுவுமே வந்து தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சத்தியம் வந்து வைப்பாளா இல்லை வைக்காமல் வந்து இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து, ஆனால் கரெக்டாக வந்து நெத்தி அடி எப்படி தான் இந்த வில்லிக்கு மட்டும் இதெல்லாம் வந்து தோணுது, கரெக்டாக வந்து இந்த மாதிரி அடித்தா வந்து மல்லியை வந்து விஜய் வந்து பயங்கரமாக வந்து வெறுப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி தான் தெரில, அப்படியே கரெக்டாக அடித்தாங்க. வெண்பாவுடைய ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு வந்து வெண்பா மேலே ஏற்கனவே வந்து மல்லிக்கு வந்து பயங்கரமான ஒரு பாசம். ஸோ இவளுக்கு வந்து என்னன்னாலையும் கூட வந்து கண்டுக்க மாட்டான். ஸோ அப்படி இருக்கும்போது அதே இதை வந்து நீ வந்து உண்மையாக வந்து ரேணுகாவா இல்லை வந்து சுடரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏன் அவகிட்ட கேட்க வேண்டியது தானே? அவகிட்ட வந்து கேட்டிருந்தா வந்து அவள் ஒரு பதில் வந்து சொல்லியிருப்பாள்ல. அது வந்து முதல்ல வந்து அவகிட்ட வந்து கேட்க வேண்டியது தானே. நம்ம மல்லி தான் வந்து எளப்பமாக சின்னதாக ஒரு தப்பு பண்ணிட்டா வந்து போதும், அப்படியே வந்து ஏறிக்கிட்டு வந்து வருவாங்க. அப்படி தான் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மல்லியை தான் வந்து எல்லாருமே விஜய் வந்து முதல் கொண்டு எல்லாருமே வந்து மல்லியை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதை கேட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா வெண்பா மேலே வந்து சத்தியம் பண்ண, நீ வந்து எதுவுமே வந்து உனக்கு வந்து தெரியாமல் தான் வந்து இவர் தான் வந்து பண்ணார் எல்லாமே அப்படிங்கிறது வந்து தெரியாமல் தான் உனக்கு வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து சத்தியம் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் அப்படியே வந்து தூக்கி வாரி வந்து போட்டுருச்சு. சே, நம்ம வந்து யோசிக்காமல் வந்து பண்ணது இவ்வளோ பெரிய வந்து ஒரு பிரச்சனையாக வந்து நிற்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் ஒரு பக்கம். அப்பயே நான் நினச்சேன் இதெல்லாம் வந்து சொதப்பிடும், வேறு ஏதாச்சும் வந்து பண்ணலாம், வேறு ஏதாச்சும் ஒரு பிளான் வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து நான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து மல்லியோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நாகு ஒரு பக்கம் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு இன்னலுக்குள்ளே வந்து மல்லியை வந்து தள்ளி விட்டுட்டாங்களே, இப்படி வந்து போய் மல்லி வந்து மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதுக்கு மேலே வந்து இந்த ராஜேஸ்வரி சத்தியம் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணுன்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து இந்த இடத்துல வந்து என்ன பண்ண முடியும், மறுக்கவா வந்து முடியும். விஜய் வேறு அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்ன தான் வந்து பண்ணுறது, இப்போ வந்து சத்தியம் வந்து வைக்கிறதா இல்லை வைக்காமல் இருக்கிறதா, ப்ராமிஸ் வந்து கொடுத்தா தான் வந்து நம்புவாங்களா நம்மளை, இல்லை ப்ராமிஸே வந்து கொடுக்காம நான் வந்து எதுக்காக வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இது வந்து ஆர்கியூ வந்து ஏதாச்சும் வந்து பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆர்கியூ கூட வந்து பண்ணுறதுக்கு வந்து மல்லிக்கு வந்து மனசே வந்து வராது. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ராமிஸ் வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு தான் வந்து நடந்தது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒத்துப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து மல்லியை வந்து கண்டிப்பாக வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறதுல 100% வந்து கன்ஃபார்ம் ஆகி போச்சு. இது வந்து எல்லாருமே வந்து கனவு கனவுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தோம். இந்த சுடருக்கு வந்து கனவு வந்து வந்திருக்கும் போல், எப்படியும் மல்லியை வந்து தள்ளி விடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருந்தோம். விஜய் வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து முடிவெடுப்பார் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் மல்லியோட வாழ்க்கை வந்து இப்படி வந்து கேள்விக்குறி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து வருத்தமாக இருக்குங்க. மல்லியோட முடிவு வந்து வந்துருச்சு, மல்லிக்கு வந்து முடிவு வந்து வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து யாரும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. யார் வந்து என்ன பண்ண முடியும்? மல்லியோட வாழ்க்கையை வந்து தடுத்து நிறுத்த முடியுமா யாராச்சும்? கண்டிப்பாக வந்து யாராலையுமே வந்து தடுத்து நிறுத்த முடியாது. அந்த மாதிரியான ஒரு இன்னலுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டாங்க நம்ம மல்லி அப்படிங்கிறது வந்து 100% வந்து உறுதியாகி போச்சு. ஏன்னா அந்த ப்ராமிஸ் வந்து ஏற்கனவே வந்து அந்த ப்ராமிஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி இல்லைங்க, நான் வந்து தற்செயலாக தான் வந்து கூட்டிகிட்டு வந்து போனேன், லெசி வந்து குடிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து விஜய்கிட்ட வந்து சொல்லி அளந்தாச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பார்த்தோன்னா வெண்பா மேலே வந்து சத்தியம் பண்ணு, நீ தான் உனக்கு தான் வந்து எதுவுமே வந்து தெரியாதில்ல, நீ வந்து தற்செயலாக தான் வந்து கூட்டிகிட்டு போன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சத்தியம் பண்ணு, ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குவோம். உடனே வந்து அதுக்கு வந்து மறுப்பு தான், கண்டிப்பாக வந்து மறுப்பு தான். இல்லை குழந்தை மேலெல்லாம் நான் வந்து சத்தியம் வந்து வைக்கிறதில்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் வந்து கதை விட்டேன்னா கண்டிப்பாக வந்து நீ வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்க, அதனால தான் நீ வந்து ப்ராமிஸ் வந்து பண்ண மாட்டேன்ற, அப்போது உனக்கும் இந்த இதுக்கும் இன்சிடெண்ட்டுக்கும் வந்து ஏதோ தொடர்பு இருக்குது, அப்போ நீ தான் வந்து பிளான் போட்டியா இவளை வந்து இப்படி வந்து மிரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இது மல்லி, என்ன இதெல்லாம் வந்து உன்னை வந்து நான் வந்து ஒரு 2 நாள் வந்து வீட்டில் இல்லாததும் இவ்வளோ பிரச்சனையை வந்து இழுத்து விட்டுருக்கியே, உனக்கு வந்து என்ன தான் அப்படி வந்து பிரச்சனை, எதுக்காக வந்து நீ வந்து இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து விஜயை வந்து நிறைய கேள்வியை வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருவார். அது இல்லாமல் மனோகரை வேறு வந்து பார்த்தோன்னா நீ வந்து எங்கள் வீட்டு ஆளே இல்லை, முதல்ல வந்து எதுக்காக வந்து நீங்கள் வந்து எங்கள் வீட்டு பிரச்சனைக்குள்ளே வந்து நீங்கள் வந்து நுழையிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குவோம். அதுக்கு வந்து இல்லை மாப்பிள்ள, நான் வந்து நம்ம வீட்டு ஆளுன்னு தான் சொல்லிட்டு வந்து நினச்சேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன கதை சொன்னாலே வந்து இதுக்கப்புறமும் வந்து அந்த சொல்லிட்டதுக்கப்புறமும் வந்து நம்ம மனோகர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து மனசு உடைஞ்சு போயிடுவார். மல்லியுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒன்றுமே வந்து கேட்க முடியாத அளவுக்கு வந்து வாயை வந்து மூடிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து கட்டுப்படுத்திட்டாங்க, கட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து என்ன பண்ண முடியும், வில்லிங்கள் எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்துட்டாங்க. வில்லிங்க அந்த வில்லி எல்லாரும் வந்து சேர்றத கூட வந்து பிரச்சனை இல்லை, அவங்க வந்து வில்லி ஏதோ வந்து நம்மளை வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னெலாம். ஆனால் இந்த விஜய் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருமே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி வந்து பண்ணிட்டாரேங்க. என்னங்க இப்படி பண்ணுறது, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, ta-da.